ஏய் நெக்ஸ்ட் ஆயிரத்தில் ஒருவன் போலயே. சிறுத்தை சிவாவா டைரக்ட் பண்ணது இந்த படத்தை? மிரட்டியிருக்காயா மனுஷன். ஏய் கிராஃபிக்ஸ் ஆடா முதல்ல. ஏய் சூர்யா வில்லன். வா வெறும் வா. சத்தியமா சிறுத்தை சிவா தான் டேரக்டர்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க போலயே.
இங்க வாரியா, நானும் ரவுடியா?
யோ, உன்னை இந்த ஏரியால பார்த்ததே கிடையாதே.
நான் புது ரவுடியா?
ஆனால் உண்மையாலுமே சிறுத்தை சிவா தான் டேரக்ட் பண்ணாரு அப்படின்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க போல. ஆனால் இதுக்கு முன்னாடி அவ்வளோ ரிசர்ச் ஒர்க் பண்ணியிருக்காரு மனுஷன். அதை பற்றின ஒரு முழுமையான வீடியோ உங்களுக்காக. எடுத்தோடனே ஒரு வாய்ஸ் வருது, ஆலிக்குள் கொடி நட்ட மாராக்கன் வழி வந்த அப்படின்ற மாதிரி. ஆலின்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, நம்ம கோயிலெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அது யாழி தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அது ஆலி. ஃபர்ஸ்ட் எல்லாமே ஆலிக்காடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதோட பேர் வந்து ஆலி, அதை மருவிதான் யாழி அப்படின்னு மாறிடுச்சு. இந்த விலங்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா சிங்கத்தோட உடம்பும் யானையோட முகமும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நான் என்ன கேள்விப்பட்டிருக்கேன்னா இந்த விலங்கு வாழ்ற காட்டுல வந்து யானைகளே போக அவ்வளவு பயப்படுமா. சோ கிட்டத்தட்ட Kanguva படம் 1500 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற கதை மாதிரி தானே இருக்கு. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது டைட்டில் வீடியோலயே கண்டுபிடிச்சாச்சு. அதை சொல்லணும்னா தனியாவே ஒரு வீடியோ பண்ணுங்க. சோ அந்த டாபிக் நீங்க கேட்டீங்கன்னா போடுறேன். சோ இதுக்குள்ள வருவோம். ஆலிக்குள் குடிநட்ட மாராக்கன் வழி வந்த அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதாவது யானைகளே போக பயப்படுற ஆலி காட்டுக்குள்ள கொடி நட்ட மாராக்கன் வழி வந்த அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் வரும். அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் யாரோடதுன்னா, அதாவது இப்போ ஒரு ராஜா வராருன்னா ராஜராஜ சோழர் வரார் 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 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி ராஜாக்களோட புகழ் பாடுறதுக்கே ஒருத்தர் வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி தான் இந்த ப்ரிவியூ வீடியோலையும் சூர்யாவோட புகழை பாடுறதுக்குனே ஒருத்தர் வராரு. சோ இதை விட ஒரு பவர்ஃபுல்லான எக்ஸாம்பிள் யாருனாலையுமே சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் வேர்லயே அந்த கேரக்டர் எவ்வளவு பவர்ஃபுல்லானது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க எல்லாருமே ஒரு டிரைவ் மாதிரி, அதாவது காட்டுவாசி மாதிரி தான் இருக்காங்க. சிறுத்தை சிவா வந்து ஒவ்வொரு கெட்டப்பையும், அதாவது ஒவ்வொருத்தர் கெட்டப்பையும் எவ்வளவு மெனக்கெட்டு பண்ணியிருப்பாரு அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவ்வளவு தெளிவா நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காருன்னே சொல்லலாம். அவங்க யூஸ் பண்ற வெப்பன்ஸ்ல வந்து ஒரு விலங்கோட எலும்பை வந்து ஆயுதமா கூர்த்திட்டு யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க செத்து கிடப்பாங்க இல்லையா, அதாவது அடிப்பட்ட உசுருக்கு போராடி கிடப்பாங்க இல்லையா, அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா புகை புகையே வரும். அங்க என்னடா புகை புகையே வருது, என்னடா சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வேற ஒண்ணும் இல்லைங்க, அது வந்து கொதிக்கிற தண்ணி. அதாவது என்னன்னா பூமிக்கடியில இருந்தே ஒரு சுடுதண்ணி மாதிரி கிளம்பும் இல்லையா, எரிமலை பக்கத்துல எல்லாம் இருக்குமே, அதுதான் அந்த தண்ணியில எதிரிகளெல்லாம் போட்டு சாவடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. பா வேற லெவல்ல. அது மட்டும் இல்லாம ரொம்பவே கேஷுவலா வந்து ஒரு கருஞ்சிறுத்தை வந்து போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை சிறுத்தை சிவான் இதுல காட்டுறாரோ, சூர்யா அவருடைய டீம் வந்து சிறுத்தையும் வார்ல யூஸ் பண்ணி எதிரிகள் எல்லாத்தையுமே போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து இதுல இருந்தே தெரியுது. அது மட்டும் இல்லாம ரொம்பவே சூர்யா இன்ட்ரோ கொடுத்துட்டு அந்த கையில அந்த ஈட்டியை வந்து ஒருத்தர் மேல எரிவார் பாருங்க, வெற்றி அவர்களுடைய கேமரா சீரியஸா இந்த மனுஷனும் சூப்பரா பண்ணியிருக்காரு அவருடைய ஒர்க்கை. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு VFX plus reality தான். ஆனா அவங்க இருக்கிறது எல்லாமே செட்டு தான். ஆனா செட்டுன்னே தெரியாத அளவுக்கு VFX பண்ணியிருக்காங்க, வேற லெவல். சீரியஸா சிறுத்தை சிவா கிட்ட இருந்து இதை நான் எதிரே பார்க்கல. சும்மா நார்மலா எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம தான் ப்ரிவியூ பார்த்தேன். ஆனா பார்க்கும் போதே படம் எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அளவுக்கு தோண வச்சிட்டாங்க. இந்த ப்ரிவியூ வீடியோவை இன்னொரு கையில தூக்கி நிப்பாட்டதுன்னு பாத்தீங்கன்னா BGM. DSP கிட்ட இருந்து சீரியஸா இந்த மாதிரி ஒரு BGM எதிர்பார்க்கவே இல்லை. அவர்னால முடிஞ்ச பெஸ்ட்டை சூப்பரா கொடுத்திருக்காருங்க. அதுக்கப்புறம் தான் தலைவர் என்ட்ரி. சூர்யா ஓடி வந்து இப்படி ஜம்ப் பண்ணுவார் பாருங்க, அவருடைய மாறு ஃபுல்லாமே புலிநகம் தான் இருக்கும். அது வந்து விஷுவல்லையும் காட்டுவாங்க, பேக்ரவுண்ட்லயும் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கேரக்டர் எவ்வளவு ஒரு பயங்கரமான கேரக்டரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் ஏறிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹீரோக்கு இவ்வளவு பில்டப் காட்டினா வில்லனுக்கு எவ்வளவு பில்டப் காட்டணும். ஸோ அப்படி சூர்யாக்கு ஆப்போசிட்டா ஒரு பயங்கரமான வில்லனா சதுரங்க வேட்டையில வருவார்ல நட்ராஜ், அவரை தான் போட போறாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ பாப்போம் அவர் பயங்கரமான வில்லனா இருக்காரா இல்ல அவரை விட ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் சிவா வந்து சஸ்பென்ஸா வச்சிருக்காரான்னு. அப்படியே கட் பண்ணி இன்னொரு ஷாட்டுங்க. அந்த ஷாட்ல எல்லாம் அப்பா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டேன். என்னன்னா Kanguva எப்பவுமே ஒரு கழுகு வச்சிருப்பார்ல, அந்த கழுகு வந்து அவர் பின்னாடி ரெக்கை விரிக்கும் போது ஏதோ இவருக்கே ரெக்கை வந்து நிக்கிற மாதிரி அவ்வளவு சூப்பரா அந்த விஷுவல் வந்து இருக்கும். சீரியஸா இந்த சீன் தியேட்டர்ல வர மாதிரி இருந்தா தெரிக்குங்க. அதுக்கப்புறம் தாங்க சூர்யா மாஸ்க் கழட்டுவாரு. அவர் மாஸ்க் கழட்டுறதுக்கு முன்னாடி அவர் பின்னாடி நிறைய படை நிற்கும் பாத்தீங்களா, அந்த இது பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய படையை எதிர்த்து நின்று சண்டை போட போறாங்க அப்படின்றது வந்து தெரியுது. ரொம்பவே ஆக்ரோஷமா இருக்காங்க ஒவ்வொருத்தனும். விட்டா 100 பேர் அடிச்சு கொள்வாங்க போல ஒருத்தனே. அது மட்டும் இல்லாம சூர்யாவோட ரைட் ஹேண்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த டாட் டாட்டா இருக்கும். அது வந்து பச்சை மாதிரி. அதாவது நீங்க பிளாக் பேந்தர் படம் பாத்திருக்கீங்களா, ஹாலிவுட் படம், அந்த படத்துல ஒரு வில்லன் வருவான் பாத்தீங்களா, அந்த வில்லன் உடம்பு ஃபுல்லாமே இந்த மாதிரி டாட் டாட்டா தான் இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தனை கொல்லும் போது அந்த செத்தவனோட ஞாபகமா அந்த டாட் போட்டுப்பாங்களாமா. சோ அப்படி பார்க்கும்போது அவன் உடம்பு ஃபுல்லாமே டாட்டா தான் இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம், அத்தனை பேர் அந்த பைபிள போட்டு தள்ளியிருக்கான் அப்படின்னு அர்த்தம். சோ அந்த மாதிரி ஒரு ஹிண்ட்டை வந்து அந்த படத்துல வச்சிருப்பாங்க. ஆனா சிறுத்தை சிவா என்ன பிளான் வச்சிருக்காருன்னு தெரியலங்க. ஆனா இந்த டாட்டுக்கு பின்னாடி சீரியஸா ஏதாவது ஒரு மேட்டர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தாங்க சூர்யாவோட மூஞ்சியை காட்டுறாங்க. ஏதோ அவ்வளவு ஆக்ரோஷமா நின்னுட்டு இருக்காரு மனுஷன். கங்கா கங்கா Kanguva அந்த லைன்லாம் கேட்கும்போது பூஸ் பம்ப்ஸுங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் ஒரு சவுண்டை விட்டோடனே எல்லா நெருப்பம்புகளும் பறக்கும். அப்ப அவர் கையில வச்சிருந்த ஒரு மாஸ்கை கீழே போட்டு ஈட்டியை பிடிச்சி நிப்பாட்டுவார் பாருங்க. சீரியஸா வேற லெவல். சூர்யா ஃபேன்ஸ், இது உங்களுக்கான சண்டே, பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம சூர்யா அவர்கள் இந்த படத்துல பல கெட்டப்ல வர போறாராம். உடம்பு ஃபுல்லா ஏத்தி ஒரு கெத்தான கெட்டப்பும் நார்மலா ஃபிட்டான மனுஷன் மாதிரி ஒரு கெட்டப்பும் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல்ல பார்த்தேன். அண்ட் kanguva movie வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டா ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். சிறுத்தை சிவா என்ன செய்ய காத்திருக்காரோ. அது மட்டும் இல்லாம Kanguva ஸ்டோரி வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு கற்பனை ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த படத்துல வரலாற்று சார்ந்த ஒரே ஒரு போர்ஷனை மட்டும் வைக்க போறாங்களாம். அந்த போர்ஷனுக்காக தான் படத்துல அதிகமான செலவு பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பார்த்தோம் இல்லையா பிரிவியூ வீடியோ, இந்த பிரிவியூ வீடியோ தான் படமா இருந்தா அசால்ட்டா இந்த படம் 1000 கோடி அடிக்குங்க, அதுல எந்தவித சந்தேகமும் இல்ல. விக்ரம் மூவில கிளைமேக்ஸ்ல மட்டுமே வந்து கிட்டத்தட்ட தேட்டரே அலற விட்ட மனுஷன் Kanguva மூவில ஃபுல்லா வந்து அதுவும் இந்த லுக்ல கிட்டத்தட்ட தேட்டரே தெறிக்க விட போறாருங்க. சூர்யா அவர்கள் வந்து கண்டென்ட் பெஸ்டா நிறைய மூவிகள் கொடுத்துட்டாரு. சூரரை போற்று, ஜெய் பீம் இந்த மாதிரி எல்லாமே. ஆனா கமர்ஷியல் ரீதியா பார்க்கும்போது ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காரு, ஆனா அந்த அளவுக்கு இல்ல. ஆனா இந்த ப்ரிவியூ வீடியோலயே அளவே இல்லாத அளவுக்கு கொடுத்து வச்சிருக்காரு மாஸ்டர். சூர்யா ஃபேன்ஸ் கேட்க வெட்டுங்கடா. அது மட்டும் இல்லாம சிறுத்தை சிவாவோட இன்னொரு அவதாரத்தை இந்த மூவில பார்க்கலாம். வெச்சார் பாத்தீங்களா, உள்ள சிறுத்தை வந்துச்சுல்ல, உள்ள நானும் இருக்கண்டா அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்றாரு மனுஷன். அது மட்டும் இல்லாம கடைசியில சூர்யா வந்து கேமரா முன்னாடி பார்த்து நல்லாமா அப்படின்னு வந்து கேட்பாரு பாத்தீங்களா. பா, அது பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10 ரோலக்ஸுக்கு சமங்க. சீரியஸா இந்த ஒரு கேரக்டர் வந்து தமிழ் சினிமால பாத்திராத அளவுக்கு இருக்கும் அப்படின்றதுல வந்து எந்தவித ஆச்சரியமே இல்லை. அது மட்டும் இல்லாம நலமா அப்படின்னு கேட்கும்போது அவரோட பல்ல பாத்தீங்கன்னா லைட்டா கரையா இருக்கும். அது என்ன அர்த்தம்னா அவங்க ட்ரைப்ஸ் இல்ல, அதாவது பழங்குடியின மக்கள்ல, சோ அவங்க அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த நெத்தியில 2 மார்க்கா இருக்கட்டும், அந்த கண்ணுல அந்த லென்ஸா இருக்கட்டும், காதுல அந்த வளையமா இருக்கட்டும், அந்த ஜடாமுடியா இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க. சீரியஸா இதை பத்தி பேசணும்னா இன்னொரு வீடியோவே போடலாங்க. இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆச்சுன்னா சிறுத்தை சிவாவை சிறுத்தை சிவான்னு சொல்றதை விட Kanguva படம் டைரக்டர் தான் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த அளவுக்கு செய்ய போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கே கிட்டத்தட்ட 4 வருஷம் எடுத்துக்கிட்டாராம். என்னடா ஓவரா தூவம் போடுறானே அப்படின்னு நினைக்காதீங்க. சீரியஸா இந்த மாதிரி ஜேனர் மூவி எல்லாமே எனக்கு அவ்வளவு பிடிக்கும். கேம் ஆஃப் த்ரோன், ஸ்பார்டகஸ், 300 பருத்தி வீரர்கள், இந்த மாதிரி மூவிஸ் எல்லாமே அவ்வளவு பிடிக்கும். சரி, தமிழ் சினிமா நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறேன், அந்த மாதிரி ஒரு ஜேனர்லாம் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வருது. ஆயிரத்தில் ஒருவன் வந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு பெருசா எந்த படமுமே வரல. பொன்னியின் செல்வன் வந்துச்சேடா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் ரொம்பவே எதிர்பார்த்தேன். ஆனா ரொம்பவே நான் எதிர்பார்க்காத அளவுக்கு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பெருசா ஓடல. ஸோ அப்படின்ற போது இந்த மாதிரி ஒரு ஜேனரை பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. So and happy birthday Suriya sir. நீங்க எவ்வளவு Kanguva மூவிக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ டைம் பாத்தீங்கன்னா கரெக்டா 3:30 ஆயிருச்சு. ஸோ காலையில இந்த வீடியோ உங்களுக்கு ரிலீஸ் ஆயிரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எல்லாம் மறுபடியும் சப்ஸ்கிரைப் இருக்கிறது தான். Thank you.